ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாம இந்த காணொலியில என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த விதமா எப்படியெல்லாம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க, எந்தெந்த சதவீதத்தில் எப்படியெல்லாம் வெற்றியை இழந்திருக்காங்க, தோல்வி தழுவியிருக்காங்க அப்படிங்கிறது தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம இந்த காணொலியில இப்ப பார்க்க போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடலூர் மாவட்டத்தில் இருக்க புவனகிரி தொகுதி தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க புவனகிரி தொகுதியை பார்க்கலாம். புவன புவனகிரி தொகுதியை பொறுத்தளவுக்கு இங்க எட்டு தடவை எலெக்ஷன் நடந்திருக்கு. எட்டு தடவை எலெக்ஷன்ல அதிமுக இந்த இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினொன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுங்கிற முறையில இந்த இடத்துல அதிமுக தான் அதிக முறை வெற்றி பெற்றிருக்கு இந்த புவனகிரி தொகுதியில. அடுத்ததா பாத்தீங்கன்னா திமுக இந்த தொகுதியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினாறு அப்படிங்கிற முறையில இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்ததா இண்டிபெண்ட் கேண்டிடேட் இந்த இடத்துல ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இண்டிபெண்ட் கேண்டிடேட் வந்து இந்த அதிமுக திமுக கட்சிகள் பெரிய கட்சிகள் வளர்ந்த பின்னும் இந்த இடத்துல இண்டிபெண்ட் கேண்டிடேட் வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வெற்றி பெற்றதுங்கிறது இதுதான். அதாவது இது இந்த இந்த தொகுதி தான் கடைசியா கூட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அந்த வகையில இந்த தொகுதியில எட்டு தேர்தல்கள்ல அதிமுக நாலு முறையும், திமுக மூன்று முறையும், இண்டிபெண்ட் கேண்டிடேட் ஒரு முறையும் இந்த இடத்துல வெற்றி பெற்று இந்த இடத்துல இந்த தொகுதியை வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா நாம சட்டமன்ற தேர்தல் விவரங்கள் பார்க்கலாம். புவனகிரியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா இரு தேர்தல்கள் நம்ம வந்து கன்சிடர் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு கடந்த இரு தேர்தல்கள் நம்ம எடுத்திருக்கோம். இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த இடத்துல திமுக தான் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அந்த வகையில திமுக சார்பில் போட்டியிட்டவர் பாத்தீங்கன்னா கே சரவணன் துரை அப்படிங்கிறவர் போட்டியிட்டு அறுபதாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி நாலு வாக்குகளும் முப்பத்தொன்னு புள்ளி தொண்ணூறு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இரண்டு முறை வெற்றி பெற்ற செல்வி ராமானு ராமஜெயம் அப்படிங்கிறவங்க பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தொடர்ந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த இடத்துல இருபத்தொன்பது சதவீதம், அதாவது ஐம்பத்தஞ்சாயிரத்தி அறுபத்தாறு வாக்குகள் பெற்று இருபத்தொன்பது சதவீதம் மட்டும் பெற்று செல்வி ராமஜெயம் அவர்கள் இந்த இடத்துல தோல்வியை தழுவியிருக்கிறாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் அசோக் குமாருங்கிறவர் போட்டியிட்டு முப்பத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒரு வாக்குகள் பெற்று பதினேழு புள்ளி எண்பது சதவீதம் பெற்று இந்த இடத்துல மூன்றாம் இடத்தை பெற்றிருக்கிறாங்க. இதுல வந்து பாட்டாளி மக்கள் கட்சி தனிச்சு போட்டியிட்டது ரெண்டாயிரத்தி பதினாறுல அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது மக்கள் நல கூட்டணி சார்பா விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த சிந்தனை செல்வன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு முப்பத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு வாக்குகள் மட்டும் பெற்று பதினேழு புள்ளி எழுபது சதவீதம் இந்த இடத்துல பெற்று நாலாவது இடத்தை பிடிச்சிருக்கிறாரு. இதுல பாத்தீங்கன்னா பாமகவுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு பத்தொன்பது ஓட்டுகள் தான் வித்தியாசம். ஸோ அந்த வகையில பாக்குறப்போ இந்த இடத்துல இரு இருவரும் சரி பலத்தோட இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். பாமக கொஞ்சம் கூடுதல் பலத்தோடயே இருக்கிறத நம்மளால இந்த தொகுதியில இந்த பகுதியில பார்க்க முடியுது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தொரு தேர்தலில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல மீண்டும் அதிமுக தன்னோட கோட்டையை கைப்பற்றியிருக்காங்க. அந்த வகையில அந்த வகையில அருள்மொழி தேவன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு அதிமுக சார்பில் தொண்ணூத்தாறாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி மூணு வாக்குகளும் நாற்பத்தொன்பது புள்ளி இருபது சதவீதம் வாக்கு சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி ப இருபத்தொன்னு தேர்தலை பொறுத்தளவுக்கு அதிமுக கணிசமான இடங்களை பெற்றிருந்தாலும் முக்கியமான தொகுதிகளை அவங்க கைப்பற்றியிருக்கிறாங்க. அவங்க சென்னை சார்ந்த தொகுதிகள் மட்டும்தான் அவங்க வெற்றியை வெற்றி பெறவில்லை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சென்னையை சார்ந்த தொகுதிகள்னு பார்க்குறப்போ சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த மாவட்டங்களை சுற்றி முப்பத்தி ஆறு தொகுதியில முப்பத்தி ஏழு தொகுதியில முப்பத்தாறு தொகுதியில அதிமுகவும் ஒரே தொகுதியில மட்டும் அதிமுக வெற்றி பெற்றதை நம்ம முன்னாடி குறிப்பிட்டிருந்தோம். அந்த வகையில இந்த இடத்துல திமுக பார்த்தீங்க அப்படின்னா அதே கே சரவணதுரை அப்படிங்கிறவர் போட்டியிட்டு திமுக சார்பில் எண்பத்தெட்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி நாலு வாக்குகளும் நாற்பத்தஞ்சு வாக்கு சதவீதம் பெற்று இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாரு. அடுத்ததான் நாம் தமிழர் கட்சி சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஆர் ரத்னவேல் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு வாக்குகளும் மூணு புள்ளி ஆறு சதவீதம் மட்டும் இந்த இடத்துல பெற்று நாம் தமிழருக்கு இந்த இடத்துல ஒரு சின்ன கணிசமான வாக்குகள் பெற்றிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா மக்களவைத் தேர்தல் விவரங்கள்னு பார்க்குறப்ப புவனகிரியை பொறுத்த அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் அதிமுக சார்பில் எண்பத்தஞ்சாயிரத்தி நூத்தி எண்பது வாக்குகளும் நாற்பது புள்ளி நாற்பத்தி நாலு சதவீதமும் பெற்று திமுக விட இரண்டாயிரம் வாக்குகள் அதிகம், ஆயிரத்தி ஐநூறு வாக்குகள் அதிகமாகவே இந்த இடத்துல அந்த கஷ்டமான காலங்களிலும் அதிமுக அந்த இடத்துல புவனகிரி தொகுதி என்னோடது அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்கிறாங்க. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா அசுர பலத்தோட இறங்கிய திமுக பாத்தீங்கன்னா எண்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வாக்குகளும் முப்பத்தி ஒன்பது புள்ளி எண்பத்தாறு வாக்கு சதவீதம் பெற்று இந்த இடத்துல திமுக அந்த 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 புவனகிரி மக்களுக்கு உண்டான கடலூர் தொகுதியை இவங்க மக்களவைத் தேர்தலை கைப்பற்றியிருந்தாங்க. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தஞ்சு நாலாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தஞ்சு வாக்குகளும் ரெண்டு புள்ளி பதினேழு சதவீத வாக்கு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல மூன்றாவது இடத்துல அவங்க இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா அதிமுக தனிச்சு இந்த இடத்துல அறுபத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தஞ்சு வாக்குகளும் முப்பத்தொன்னு புள்ளி இருபத்தி மூணு வாக்கு சதவீதம் பெற்று இந்த இடத்துல ஒரு தனி பெரும்பான்மையை முப்பது சதவீதம் வாக்குகள் வச்சிருக்கிறத அவங்க நிரூபிச்சிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா திமுகவை பொறுத்த மட்டும் அவங்க கூட்டணி கட்சிகளோட இணைஞ்சு எண்பத்தி ஏழாயிரத்தி நூத்தி ஐம்பது வாக்குகளும் நாற்பத்தி ரெண்டு புள்ளி இருபத்தெட்டு சதவீ வாக்கு சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல கடலூர் தொகுதியை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மீண்டும் மீண்டும் அவங்க கைப்பற்றிக்கிறத குறிப்பிடத்தக்கது. அடுத்தது பாமக பாஜக கூட்டணியில இறங்கிய பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் இருபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து வாக்குகளும் பதிமூணு புள்ளி ஜீரோ அஞ்சு பர்சன்டேஜ் வாக்கு சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல பாம பாஜகவை சேர்ந்த வெற்றி பெற்றிருக்கிறத நம்ம மூணாவது இடத்தை பிடிச்சிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் சார்பில் ஏழாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி மூணு வாக்குகளும் மூணு புள்ளி எழு ஏழு மூணு சதவீதம் வாக்கு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நாம் தமிழர் நாலாவது இடத்துல புவனகிரி மக்களவை தேர்தல் விவரங்களை பார்த்துட்டோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நாலு தேர்தல்களை நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நாலு தேர்தல்களில் நம்ம அதிமுக எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல இருபத்தொன்பது சதவீதமாக தான் இருந்துச்சு. அந்த சதவீதத்துக்கு அந்த இருபத்தொன்பது சதவீதம் டிராப் ஆனதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் நல கூட்டணியும் பாட்டாளி மக்கள் கட்சியும் சேர்ந்து இந்த இடத்துல seventeen point percentage seventeen point percentage வாங்கியிருந்தாங்க. ஸோ அதனால அதிமுக செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்திலும் புவனகிரியில தன்னோட வெற்றி இழந்திருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருபத்தெட்டு புள்ளி பதிமூணாவும், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல நாற்பது புள்ளி நாற்பத்தி நாலாவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முப்பத்தொன்னு புள்ளி இருபத்தி மூணாவும் இந்த இடத்துல வாக்கு சதவீதம் வாங்கியிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணியில இருந்தா இந்த தொகுதியை கண்டிப்பா அதிமுக கைப்பற்றுறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறத நம்மளால இந்த கிராஃப் மூலம் தெரிஞ்சுக்கிட்டாங்க தெரிய தெரிய முடியுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா திமுக பொறுத்த மட்டும் இந்த இடத்துல முப்பத்தொன்னு புள்ளி தொண்ணூறு சதவீதமாகவும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாற்பத்தஞ்சு புள்ளி நாற்பத்தி ரெண்டு சதவீதமாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முப்பத்தி ஒன்பது புள்ளி எண்பத்தாறு சதவீதமாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாற்பத்தி ரெண்டு புள்ளி இருபத்தெட்டு சதவீதமாகவும் வாங்கி இந்த இடத்துல அவங்களோட கிராஃப் கன்சிஸ்டன்சியா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். தனிச்சு போட்டிட்டா முப்பத்தோரு சதவீதமும், கூட்டணி கட்சிகளோட சேர்ந்து போட்டிட்டா முப்பத்தொன்பது புள்ளி எண்பத்தாறு சதவீதமும் வாங்குறதுக்கு திமுகக்கு இந்த இடத்துல பலம் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து நாம் தமிழரை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல வெறும் ஜீரோ பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் வாக்குகள் இருந்த நாம் தமிழர் கட்சிக்கு இப்போ மூணு புள்ளி எழுபத்தி மூணு சதவீதம், அதாவது மூணு பர்சன்ட் வாக்குகள் இந்த இடத்துல இன்க்ரீஸ் ஆகிருக்கு ஆயிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். நாம் தமிழரை பொறுத்த மட்டும் நான் சொல்ல சொன்ன மாதிரி தான் அதிமுக திமுக இவங்க இடையில் இருக்கிற வாக்கு சதவீதம், அதாவது வெற்றி சதவீதத்தை தான் நம்ம நாம் தமிழர் பிடிச்சி வச்சிருக்கிறதுங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம். அடுத்து டிவிகேங்கிற ஒரு கட்சி இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இற களம் இறங்க போறாங்க. ஸோ எந்த வகையில எந்த மாதிரி டிஃபெக்ட் எல்லாம் வரப்போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து நம்ம பார்க்கறது நம்மளுக்கு கண்கூடா தெரிய போகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா புவனகிரி தொகுதி வாக்காளர்கள் நிலவரத்தை பத்தி பார்த்துடலாம். புவனகிரியில ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி அறுபத்தி மூணு மொத்த வாக்காளர்கள் இந்த தொகுதியில பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல ஆண்கள் ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி எட்டு பேரும், பெண்கள் ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி எட்டு பேரும் இந்த இடத்துல பதிவு செஞ்சிருக்காங்க. மூன்றாம் பாலினத்தவர் இந்த இடத்துல இருபத்தி ஏழு பேர் பதிவு செஞ்சிருக்காங்க வாக்காளர்களா. ஏஜ் வைஸ் பாக்குறப்ப பாத்தீங்கன்னா பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் நாற்பத்தோராயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தாறு ஆண்களும் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ரெண்டு பெண்களும் இந்த இடத்துல முப்பத்தி நாலு சதவீதம் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்தது பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசுல இருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கிற ஏஜ் வைஸ்ல பாக்குற மிடில் ஏஜஸ் பாத்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தோரு ஆண்களும் ஐம்பத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்பது பெண்களும் இந்த இடத்துல இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி நாலு வயசுல இருந்து அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கிறவங்க இந்த இடத்துல ஆண்கள் இருபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு பேரும் பெண்கள் இருபத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு பேரும் இந்த இடத்துல இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஆக மட்டில் இந்த இடத்துல பெண்கள் அதிகமாக இருப்பதை எல்லா தொகுதியிலும் பெண்கள் மாதிரி இந்த தொகுதியிலும் பெண்கள் தான் அதிகமா இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அடுத்து புவனகிரி தொகுதி வாக்கு சதவீதம் எப்படியெல்லாம் நிலவரம் அந்த நிலவரங்கள் பதிவாயிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த வகையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல அறுபத்தி நாலு புள்ளி முப்பது சதவீதமா இருந்த வாக்கு சதவீதம் ரெண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல எழுபத்தொன்னு புள்ளி எழுபதாவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல எழுபத்தி ரெண்டு புள்ளி ஐம்பதாவும், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அறுபத்தி மூணு புள்ளி எண்பதாவும், ரெண்டாயிரத்தி ஆறுல அறுபத்தி ஆறு எழுபத்தாறு புள்ளி இருபதாவும், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எண்பத்தி ரெண்டு சதவீதமாகவும், ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் எழுபத்தொன்பது புள்ளி நாற்பது சதவீதமாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அப்புறம் எண்பது புள்ளி முப்பது சதவீதமாகவும் இந்த இடத்துல வாக்குப்பதிவு வாய்ப்பு வாக்கு பெற்றிருக்காங்க.
ரெண்டாயிரத்தி பதினொன்று எலெக்ஷன்ல எலெக்ஷன் கமிஷன் வாக்கு சத வாக்கு சதவீதத்தை உயர்த்துறதுக்கு பல்வேறு கட்ட நடவடிக்கைகள் எடுத்து எல்லா எல்லா தொகுதியிலையும் ஓரளவுக்கு வாக்குகள் அதிகரிச்சிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதங்கிறது புவனகிரி தொகுதியில் எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிறது நம்மளோட அசம்ஷனா இருக்கு அப்படின்னா எண்பது புள்ளி ஐம்பத்தி ஏழு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆக மட்டும் நூத்துக்கு எழுபது பேர் இந்த இடத்துல வந்து வாக்கு செலுத்த தயாரா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்ததா பார்த்துக்கிட்டிங்கன்னா புவனகிரி தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஒரு அனலைஸ் பார்த்துடலாம். அந்த வகையில இந்த இடத்துல ஆட்சி இந்த தொகுதியை கைப்பற்ற போறது ஆஸ் யூஷுவல் அதிமுக தான் இந்த இடத்துல வெற்றி பெற போகுது அப்படிங்கிறதுல நம்ம டேட்டா வச்சு பார்க்குறப்போ நித நிதர்சனமா தெரியுது. அந்த வகையில நாற்பது புள்ளி இருபத்தி மூணு சதவீதம் அதிமுக பெற்று எண்பத்தி மூணாயிரத்தி இருநூத்தி ஏழு வாக்குகள் வாங்குறதுக்கு இந்த இடத்துல வாய்ப்பு இருக்கு. இந்த தொகுதியோட மாவட்ட செயலாளர் அப்படிங்கிறதப்ப கடலூர் அப்ப எம் சி சம்பத் அவர்கள், முன்னாள் அமைச்சர் அவர்கள் வருவாரு. ஸோ எம்சி எம்சி சம்பத் போன முறை தேர்தல் தேர்தலில் அவர் தோல்வி தழுவி இருந்தாலும் இந்த முறை வெற்றி பெறும் முனைப்புல தான் எல்லா கடலூர் பொறுத்தளவுக்கு கடலூர்ல இருக்க ஒன்பது தொகுதியை அவர் கண்டிப்பா வெற்றி பெற வைக்கணும் அப்படிங்கிற ஒரு இதுல அவர் வந்து மிகப்பெரிய வேலைகள் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த வகையில பாக்குறப்போ கண்டிப்பா கடலூர்ல இருக்க புவனகிரி தொகுதியை அதிமுக கைப்பற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ மாவட்ட செயலாளரான ஒரு எம் சி சம்பத் அவர்கள் என்ன ஒர்க் பண்றாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தது திமுக பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு புள்ளி ஐம்பத்தொன்பது சதவீதம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. எழுபத்தொன்பதாயிரத்தி எட்நூத்தி இருபது வாக்குகள் வாங்குறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. புவனகிரி தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற மாவட்ட செயலாளர்னு பார்த்தீங்கன்னா எம்எம்ஆர்கே ப எம்ஆர்ஆர்கே பன்னீர்செல்வம் அவர்கள் தான் இந்த இடத்துல கடலூர் மாவட்ட செயலாளராக இருக்காரு. அவரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா அவர் அமைச்சராகவும் விவசாயத்துறை வேளாண்மைத்துறை அமைச்சராகவும் அவர் இருக்கங்காட்டி இந்த தொகுதியில அவரோட அலை நல்லா வீசும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் திமுகவோட வெற்றி சதவீதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஆறு புள்ளி பதினெட்டு பர்சன்ட் வாக்குகள் வாங்குறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அவங்க எப்பயுமே சிங்கிள் டிஜிட்ல இது நாள் வரைக்கும் வாங்கியிருக்காங்க. இங்க மூணு நாலு சதவீதம் தான் வாங்கியிருக்காங்க. இந்த முறை இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா சீமானோட எழுச்சி எழுச்சி பார்க்குறப்போ அவர் கண்டிப்பாக ஆறு புள்ளி பதினெட்டு சதவீதம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத பார்க்கலாம். பன்னெண்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தாறு வாக்குகள் வாங்குறதுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு இந்த இடத்துல வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நாம பார்க்குறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புது வரவா வந்திருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல முதல் தேர்தலை சந்திக்க போற தமிழக வெற்றி கழகம் பார்த்துட்டீங்க அப்படின்னா பதினாலு புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம், அதாவது பதினஞ்சு பர்சன்ட் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். முப்பத்தோராயிரத்தி பதினோரு வாக்குகள் பெற்று இந்த இடத்துல தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு நல்ல வாக்கு வங்கி வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி எதிர்பார்ப்பு சதவீதங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். புவனகிரி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக சார்பில் பாமக, பாஜக, தேமுதிக, தமாக இவங்க எல்லாம் இணைஞ்சாங்க அப்படின்னா அந்த வெற்றி சதவீதம் நாற்பது புள்ளி இருபத்தி மூணா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறத நம்மளால நிதர்சனமா சொல்ல முடியும். ஏன்னா இந்த இடத்துல பாமகக்கு மிகப்பெரிய வாக்கு வங்கி இருக்கு. பாஜகவுக்கு அண்ணாமலை அவர்கள் வந்தது பின்னு பாஜகவும் சில பர்ஃபார்மன்ஸ் பண்ணி கொஞ்சம் வாக்கு சதவீதங்கள் வச்சுருக்காங்க. ஸோ அதிமுகவும் இந்த இடத்துல மக்களெல்லாம் மனநிலைமை அடுத்த ஆட்சி எப்படி அப்படி இருக்கும் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்திருக்குங்காண்டி கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து அதிமுக வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நாற்பது புள்ளி இருபத்தி மூணு சதவீதம் வாங்கி இந்த இடத்துல அதிமுக வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா திமுக கூட்டணியில் திமுக, இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், அதிமுக, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பல கட்சிகள் இந்த இடத்துல இணைஞ்சிருக்காங்க. அந்த வகையில் பார்க்குறப்போ இந்த இடத்துல தமிழக வாழ்வுரிமை கட்சியின் வேல் வேல்முருகன் அவர்களோட கட்சியும் இந்த இடத்துல இருக்கு. ஸோ இந்த புவன கடலூர் பொறுத்தளவுக்கு வேல்முருகன் அவர்களுக்கு கொஞ்சம் ஓட்டு சதவீதம் இருக்குங்காட்டி முப்பத்தெட்டு புள்ளி ஐம்பத்தொம்போது சதவீதம் வாங்குறதுக்கு இந்த இடத்துல வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால நம்ப முடியும். இந்த ரெண்டு பர்சன்ட் வாக்குகள் வந்து கண்டிப்பாக வெற்றி சதவீதத்தை பாதிக்காது. இருந்தாலும் இது ஒரு டஃப் காம்படிஷனாக இந்த இடத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு இந்த இடத்துல தனிச்சு தான் போட்டியிடுறதா அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப ஆறு புள்ளி பதினெட்டு சதவீதம் இந்த இடத்துல பெற்று இந்த இடத்துல நாம் தமிழர் வந்து இந்த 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 கன்சிஸ்டன்சி ஆஃப் ஓட் பெறத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்தது புதுவரவான தமிழக வெற்றி கழகம் இந்த இடத்துல மிகப்பெரிய மிகப்பெரிய வேலைகள் செய்தால் மட்டும்தான், வேலைகள் மீன்ஸ் அவங்களோட நல்லதுகளை எடுத்து கொடு எடுத்து வைத்து இளைஞர்களான விஜய் அவர்களின் ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள் மற்றும் கழக உறுப்பினர்கள்லாம் ஒன்று சேர்ந்து கடலூர் மக்கள் கடலூர் மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு அவங்களோட வளர்ச்சிகளை எடுத்துரைத்து மக்களை நல்ல விதமாக பயன் நல்ல விதமாக முன்னேற்றத்திற்காக பாடுபட வேண்டும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு இதுவும் இல்லை. கண்டிப்பாக அந்த வகையில் பாடுபடுற மக்களுக்கு வேட்பாளருக்கு இந்த இடத்துல கண்டிப்பாக வாக்குகள் செலுத்துறதுக்கு புவனகிரி தொகுதி கண்டிப்பாக காத்திருக்குன்னு நம்பலாம். அந்த வகையில் தமிழக வெற்றி கழகம் இந்த இடத்துல பதினாலு புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் பெறத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நம்ம இந்த காணொலியில் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த சேனலை எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம மேலும் மேலும் போடுற வீடியோக்கள் வந்து உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களோட ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரத்துக்கு நீங்கள் தான் வந்து பெல் பட்டனை ஐ ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. லைக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதோ ஒரு கமெண்ட் இருந்தால் கண்டிப்பாக எங்களுக்கு தெரியப்படுத்துங்க, நாங்கள் அதை தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் எல்லோரும் நல்லா இருக்கணும். போயிட்டு வரேன், பை. நாளைக்கு பார்க்கலாம்.